Friends, welcome to Krithika vlogs. இந்த காம்போ ஆரம் செட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரும். நெக்ஸ்ட் ஒன் வந்து உங்களுக்கு ஜிம்கா செட்டு, ரியல் கோல்டு இது மாதிரியே இருக்கும். இதோட ரேட் வந்து உங்களுக்கு செவன் ஹண்ட்ரடு செவன் ஹண்ட்ரட் வரும். இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த ஜிமிக்கியோட டைப்பில் நிறைய இது இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரோஸ் கோல்டு பேங்கிள்ஸ் வரும். எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங் தான் உங்களுக்கு. இதோட ரேட் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி வரும். இதுலேயே சைஸஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுலேயே மென்ஷன் ஆயிருக்கு. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். நான் ஷார்ட்ஸில் ஜுவல்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணுற மாதிரி வீடியோஸ்லேயும் வீக்லி ஒன்ஸ் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ பார்த்துட்டு இது லைக் பண்ணிகிட்ருக்கீங்களோ நான் அவ்வளோக்கு எவ்வளோ நான் ஜுவல்ஸ் வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். அதே அதே மாதிரி ஷார்ட்ஸ்லேயும் நான் வந்து ஜுவல்ஸு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா வீக்லி டூ ஷார்ட்ஸ் எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு வந்து ஜுவல்ஸு வீடியோ வந்து வரும். ஸோ வீடியோ வீடியோ வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ லைக் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நான் வந்து இது பண்ணிகிட்ருப்பேன். இதோட இது வந்து உங்களுக்கு வந்து பியூட்டிஃபுல் காம்போ செட்டு இருக்குது. ஆரம் வித்து நெக்லஸ் வரும். இதோட ரேட் வந்து தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் வரும். இதில் இது இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங் தான் இருக்குது. ஸோ வேறு என்ன டவுட்ஸ் எது இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. அதுலேயே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் நான் சென்ட் பண்ணுவேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது உங்களுக்கு லுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேங்கிள்ஸ் வரும். இது வந்து உங்களுக்கு தௌசண்ட் ஃபார்ட்டி வரும். அது டிசைனர் பேங்கிள்ஸு, இதுவும் ஃப்ரீ ஷிப்பிங் இருக்குது. இது வந்து இயரிங்ஸு, இதோட ரேட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். இது வந்து ஃபிஃப்டி ருபீஸ் ஷிப்பிங் வரும். இதில் மட்டும் உங்களுக்கு ஷிப்பிங் இருக்குது. ஸோ நான் டேரெக்டாக நான் ஹோல்சேலர்ட்டேருந்து எல்லாமே நான் இதெல்லாம் ஜுவல்ஸ் இதெல்லாமே நான் வாங்கிட்டுருக்கேன். ஸோ உங்களுக்கு வித்தின் உங்களுக்கு வீ வீக்லி ஒன் வீக்லேயே இது வீட்லேயே டெலிவரி ஆகிடும். வேறு என்ன டவுட்ஸ் எதுவும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. Thanks for watch.